ஹாய் நண்பர்களே, இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சேத்து வரப்பு விரக்கால் சேத்து விரக்கால் எப்படி அடிக்க போகிறதுனா பாருங்கள். இது பாருங்கள், வயலில் அடித்து பெரம்பு பலவை போட்டு மட்டமாக அவங்களே கைத்தை கட்டி சுத்தமாக அப்படியே இழுத்துருவாங்க. இழுத்து முடித்தோடனே இந்தமாரி இந்த பாருங்கள், பட்டங்காய் அடிச்சிருக்காங்க பாருங்கள், பட்டங்காய் அடிச்சிருக்காங்களா? இந்தமாரி எட்டு அடிக்கு ஒரு பட்டம் போட்டு கால் மீதி போடணும். கால் மீதி போட்டால் விறப்பு அடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். கால் மீதி போட்டு அடித்தாங்கன்னா அது வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த பயனும் இருக்காது. ஏன்னா தண்ணி இருக்கும்போது சேர்த்து வரப்ப அடிக்கணும்னு இது கிடையாது. தண்ணியை கொஞ்சம் ஈர ஈரத்துலேயே வந்து அந்த சேர்த்து வரப்ப வேறு காலை அடிக்கணும். அப்போ தான் அது பதமாக இருக்கும். சுத்தமாக அண்டெல்லாம் வெட்டிட்டாங்க. நல்லா சுத்தம் சுத்தம் வரப்பெல்லாம் பார்த்தா வரப்பே நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். நடந்து போனாலும் வரப்பு வரப்பாக இருக்கணும், அது மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்காங்க. என்எல்ஆர் வரப்பு அடிக்க போகிறாங்க. கேட்டதுக்கு அதான் சொன்னாங்க. இதை வடி வச்சு சுத்தோடு சுற்று இந்த இருக்கு பாருங்க, இந்த வரப்பை சுற்றி சுத்தோடு சுற்று வந்து தோண்டிக்கால் தோண்டிக்கால் போட்டாங்கன்னா தண்ணி வடிகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்தாண்ட வரப்பெல்லாம் அடிச்சிட்டாங்க பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள், பசுமை எல்லாம் பாருங்கள். வருங்க, பசுமையாக இருக்கா. எல்லாம் சேர்த்து வரப்பக்கால் அடிச்சிட்டாங்க. அதெல்லாம் அடித்தோன்னா நல்லா இருக்குது. இது கொஞ்சம் பின்னாடி அடிக்கிறாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. மறந்துடாமல் இந்தமாரி சில விஷயங்கள் நல்ல ஒரு கருத்துக்களை தெரிஞ்சது எம்எஸ் மீடியா பாருங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம நம்ம ஹாய் நண்பர்களை கறந்துடாமல் நம்ம உள்ளங்கள் சகோதரி சகோதரர்கள் எல்லோரும் வாங்க, நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்மளுக்கு சப்போர்ட் எப்போ பண்ணிகிட்டு இருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி.